Hi friends, welcome to Fashion Ladies Tailoring. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே கிராண்டான மூணு டிசைன் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸில் வந்து நான் நெக்லைன் மார்க் பண்ணியிருக்கேன். லைனிங் கிளாத்தில் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸோட முன்பகுதி வந்து அடியில் வச்சுருக்கேன். மேலே வந்து லைனிங் பீஸ் வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் நெக்லைனில் வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு சைட்லேயும் ஆம்ஹோல் பீஸ் ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஹைட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா மெஷர் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் லைனிங்கை மடித்து அடிச்சுட்டு அதுக்கு மேலேயே வந்து ப்ளவுஸ் பீஸையும் வச்சு நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து லைனிங்கில் நான் என்ன மாதிரி வரைஞ்சிருக்கேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்திருக்கேன். நம்மளுக்கு அப்போ தான் ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் வைக்கிறதுக்கு அந்த அச்சு வந்து கரெக்டாக தெரியும். டிசைனுக்கு வைக்கிற மாதிரி கிளாத் எடுத்திருக்கேன். நான் சாரீலேருந்து தான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண கிளாத்தை வந்து நம்மளுக்கு அந்த டிசைனுக்கு மேலேயே வச்சு நீங்கள் ஃபுல்லாக ஒரு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு பின்பக்கமாக திருப்பிடுங்க. திருப்பிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் அந்த கீழே லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு ஓரலாக ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கீழே அந்த கட்டிங் வரைக்குமே வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரண்ட்டில் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதோட அச்சு அப்படியே இருக்கும். ஸோ அதுக்கு மேலேயே வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தையலுக்கு பக்கத்தில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த லீஃப் பேட்டர்ன் வந்து தனியாகவே தெரியும். அந்த இடத்துல வந்து நம்ம சென்டர் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சென்டர் மார்க் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த லீஃப் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு தனியாக தெரியணும். ஸோ அதனால் நான் மார்க்கர் வச்சு நான் அதை தனியாக மார்க் பண்ணியிருக்கேன். சாக் பீஸில் மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து கான்ட்ராஸ்டான கலர்ஸில் வந்து நான் நூல் போட்டு வச்சுருக்கேன். நூல் போட்ட இடத்துல வந்து நம்மளுக்கு லைன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கோங்க. சிங்கிளாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ப்ரைட்டாக தெரியாது. ஸோ ரெண்டு மூணு டைம் வந்து ஒரே இடத்துலையே நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த த்ரெட்டு வந்து கொஞ்சம் கனமாக தெரியும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக நான் ப்ளவுஸ் கலர்லேயே வந்து நான் நூல் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த அடியில் பேஸில் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்கனால நூல் வந்து நல்லா ப்ரைட்டாக தெரியுது உங்களுக்கு. இந்த பேட்டர்ன் வந்து மேக்ஸிமம் கேன்வாஸ் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் கேன்வாஸே இல்லாமல் நான் இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு அந்த சாரீக்கு மேட்சிங்காக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக ஒவ்வொரு சைடுமே வந்து நான் லீஃபில் வந்து நான் கோடு மாதிரி போட்டிருக்கேன். அந்த கோட்டில் வந்து நீங்கள் எப்பவும் போல் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சிங் சேர்த்தே போட்டுக்கோங்க.
வீடியோ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா மூணு டிசைனுமே நான் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நான் எடுத்திருக்கேன். இதே வீடியோ வந்து தனித்தனியாக நான் எடுத்த மாதிரி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக அந்த சென்டரில் இருக்க லீஃப் பேட்டர்ன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் சைடில் வந்து நான் டிசைனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டிசைன் வைக்கிறதுக்கு நமக்கு சேர் சேம் தான். சாரீ கிளாத் எடுத்துருந்தோம் இல்லையா, அதில் பேலன்ஸ் இருந்த கிளாத்தை வந்து நல்லா ஸ்கொயர் பீஸில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண பீஸ் எல்லாமே வந்து முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு ரெண்டு கார்னரையும் சேர்த்து வச்ச மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுகிட்டே வாங்க. எல்லா பீஸுமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ஈவனாகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சென்டரில் ஒரு பேட்டர்னும் அதை சுற்றி வந்து நம்மளுக்கு நெக்லைன் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை சுற்றி ஒரு ஒன்றே கால் இன்ச்சில் வந்து இன்னொரு பேட்டர்னும் ரெண்டு பேட்டர்ன் வந்து ஒரே ப்ளவுஸில் ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் ரொம்ப கிராண்டாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. ஃபுல்லாக நம்ம நெக்லைனுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ பீஸ் வந்து நான் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டிச்சிங் பண்ண பீஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக நெக்லைன்லேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருப்பேன். மார்க் பண்ண இடத்துக்கு மேலேயே வந்து நான் ஃபுல்லாக தையல் போட்டுகிட்டே வரேன். ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஷோல்டர்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த சைஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம டிசைன் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து மார்க் பண்ண பீஸில் எல்லாமே வந்து நான் ஸ்டிச்சிங் கொடுத்துட்டேன். ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நெக்லைனில் வந்து நம்ம பைப்பிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். பைப்பிங்க்கு வந்து ப்ளவுஸ் பீஸில் இருந்த கிளாத் தான் எடுத்திருக்கேன். ஆனால் நல்ல ஒரு க்ராஸ் பீஸாக எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் அந்த பெண்டெல்லாம் வரும்போது ரொம்ப நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் கிடைக்கும். ஃபுல்லாக வந்து கிளாத்தை ஒன் சைடாக நான் ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் நம்ம நார்மலாக ப்ளவுஸில் வச்சு பைப்பிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பைப்பிங் கொடுக்குறதுக்கு ஒரு கால் இன்ச் மட்டும் நீங்கள் கேப் விட்டு நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டே வாங்க. ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்குமே நான் ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்திருக்கேன். கொடுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து அந்த கிளாத்தை உள்ளே எடுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா நல்ல ப ஃபைனான ஒரு பைப்பிங் கிடைக்கும் உங்களுக்கு. நான் இதுக்கு பக்கத்துலேயே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் லேஸ் வச்சு நான் அதை ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் சேம் கலர்லேயே நான் கிளாத் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் சாரீ வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த லேஸ் ஒர்க்கும் பைப்பிங்கும் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்லைன் வந்து ரொம்ப ஹைலைட்டடாக தெரியும்.
பைப்பிங் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். லேஸ் ஒர்க்குமே வந்து கோல்டன் அண்ட் ப்ளூ கலர் சேர்ந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு க்ரீன் கலராகவே தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம லேஸுமே வந்து நம்ம க்ரீன் எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ரீன் கலர்லேயே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் லைட்டாக வந்து கோல்டனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி நான் கலரில் எடுத்திருக்கேன். ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது உங்களுக்கு. நெக்லைன் ஃபுல்லாகவே நான் பைப்பிங்க்கு பக்கத்துலேயே அந்த லேஸ் வச்சு நான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன். அண்ட் லேஸில் ஸ்டிச் பண்ணும்போது வந்து ரெண்டு கார்னருமே வந்து சேர்ந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்ல ப்ளவுஸில் படிஞ்ச மாதிரி இருக்கும். நெக்லைனுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்லைன் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் சைடில் நம்ம டிசைன் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலையுமே வந்து இதே இதே லேஸ் வச்சு நான் ஃபுல்லாக நான் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன். பிசுறு எதுவுமே வெளியே தெரியாமல் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அந்த லேஸ் வச்சு நான் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பேட்டர்ன் தான். பட் ரொம்ப ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். பட் ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் சின்ன சின்ன பீட் ஒர்க் எல்லாமே கொடுத்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து ரொம்பவே கிராண்டாக இருந்தது. ரெண்டு சைடுமே டாட் பிடிச்சி எடுத்துருங்க. டாட் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ சென்டரில் வந்து நான் ஒரு ஃப்ளவர் மாதிரி ஒரு ரெடிமேடில் வாங்கி வச்சுருக்கேன். பீஸ் ரெண்டுமே வாங்கி வச்சுருக்கேன். அந்த பீஸ் வந்து நான் சென்டரில் வச்சு நான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுக்க போகிறேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சென்டரில் வந்து நம்ம அந்த ஃப்ளவர் வச்சு நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கோம். சைடில் வந்து அந்த லீஃப் பேட்டர்னில் சின்னதாக பீடு வச்சு நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அண்ட் சைடில் இருக்க டிசைனுக்குமே வந்து நான் கோல்டன் கலரில் பீடு வச்சு நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் மட்டும்தான், பார்டரை ஹைலைட் பண்ணுற மாதிரி நான் லேசர் கொடுத்துருக்கேன். அண்ட் சாரீ இதுதான். சாரீ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப மேட்சிங்காக இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து நார்மலாக வந்து ஒரு ரவுண்ட் நெக் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கு மேலேயே வந்து எப்பவும் போல் நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்துக்கோங்க. அண்ட் எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து இதே மெத்தடு தான் நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு நெக்லைன் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு சைடில் ஆம்ஹோல் பீஸ் ரெண்டு சைடுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம ப்ளவுஸை வந்து நார்மலாக நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ஹைட் வந்து நீங்கள் எவ்வளோ மெஷர் பண்ணியிருக்கீங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டையுமே வந்து மடித்து நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அண்ட் மேக்ஸிமம் வந்து நெக்லைனில் நான் டி கேன்வாஸ் எதுவுமே வைக்க மாட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் நெக்லைன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேன்வாஸ் வைக்கணுன்ற அவசியமே இருக்காது.
ஃபுல்லாக நான் வந்து ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்திருக்கேன். அண்ட் நார்மலாக நீங்கள் ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் மெத்தடு. இதே மெத்தட்லேயே நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லாக நான் ரெடி பண்ணதுக்கப்புறம் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். டிசைனுக்கு வந்து நான் டபுள் கலர் வைக்க போகிறேன். டபுள் கலர்னால் நம்மளுக்கு சாரியில் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க சாரீ. ஸோ அது க்ரீன் கலரில் கொஞ்சம் கிளாத்தும் நம்மளுக்கு மெரூன் கலரில் ப்ளவுஸ் இருந்தது. ஸோ மெரூன் கலரில் கொஞ்சம் கிளாத்தும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து மூணு இன்ச்சில் நான் எடுத்திருக்கேன். மூணு இன்ச் அகலத்தில் நல்ல நீளமான பீஸாக எடுத்திருக்கேன். எனக்கு வந்து நெக்கோட லென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல லென்த்தான பீஸாக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பீஸ் எடுத்துகிட்டு ரெண்டு பீஸுமே வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுக்கோங்க. அதாவது உள்பக்கம் ரெண்டு சைடுமே வந்து உள்ளே இருக்கணும். வெளிப்பக்கம் இருக்கிறது வந்து பிசுறு இருக்கிற பக்கம் இல்லை பேட் சைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற பீஸ் வந்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஒன் சைடு வந்து நீங்கள் கால் இன்ச் கேப் விட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு ஒன்றரை இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கு மேலேயே வந்து நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தட் தான். ஏன்னா வந்து மெஷர் பண்ணும்போதே நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எடுத்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பெசுறு வரும்போது உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் மாறும். ஸோ மெஷர்மெண்ட் மாறுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த டிசைன் வைக்கும்போது ஈவனாக தெரியாது. அதனால் நான் எப்போவுமே ஒன் சைடு நான் ஸ்டிச்சிங் கொடுத்துருவேன். ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு நான் மார்க் பண்ணிப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த பேட்டர்னுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக மார்க் பண்ண இடத்துக்கு மேலேயே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு உள்ளே இருக்கிற பீஸ் எல்லாமே வெளியே எடுத்து விட்டுருங்க. ஃபுல்லாக அந்த பீஸ் எல்லாமே வெளியே எடுத்து விட்டுருக்கேன். வெளியே எடுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிசுறு எதுவுமே வெளியே தெரியாது. எல்லா பீஸுமே வந்து உள்ளே போயிடும். ஸோ நல்ல ப்ளைனாக நல்லா ஃபினிஷிங்காக கிடைக்கும் வெளியே இருக்கிற பீஸு. ஸோ அந்த பீஸை வந்து நல்லா வந்து ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருங்க. ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருங்க. அப்படி இல்லாட்டி முடிஞ்ச வரைக்கும் அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்கிட்ட இருக்க கிளாத் வந்து நார்மலாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்ததுக்குமே வந்து ஒரு மாதிரி இதாயிடுச்சு, செட்டில் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கிளாத் அந்தளவுக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அயன் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இதில் வந்து நான் ப்ளீட்ஸ் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு சைடு வந்து மிஷினை பார்த்த மாதிரி நான் ப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன். அண்ட் இன்னொரு சைடு வந்து என் ஆப்போசிட் சைடில் நான் ப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஃபுல்லாக நம்மளுக்கு லென்த்தாக எந்த அளவுக்கு நம்மளுக்கு பீஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி பேட்டர்ன் நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்துட்டே வாங்க. அண்ட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, பட் ஆனால் இடையில நம்மளுக்கு ஒட்டு போடுற மாதிரி ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு அப்போ ஃப்ளவர் பேட்டர்ன் வைக்கும்போது அந்த பிசுறு எல்லாமே வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அசிங்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே சூஸ் பண்ணும்போது நெக்லைன் வந்து உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதிலிருந்து ஒரு ரெண்டு மடங்கு இல்லை ரெண்டரை மடங்கு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. கிளாத்தை எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ளீட்ஸ் வச்சுட்டு நெக்லைன் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கும். ஓவரால் வந்து நான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா நீங்கள் டபுள் கலரில் கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் இதே வீடியோ இதே மாதிரி வந்து நான் பேட்டர்ன் சிங்கிள் கலரில் நான் கொடுத்து நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் இந்த வீடியோவுமே வந்து தனியாக செப்ரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்லோவாக நான் அதில் சொல்லியிருப்பேன். அண்ட் இதில் வந்து நான் ரெண்டு மூணு வீடியோ ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு சேர்த்து கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அது மூவிங்கில் இருக்குது. நெக்லைனில் வந்து நீங்கள் அப்படியே வச்சு சென்டரில் ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்துருங்க. ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் சைடில் வந்து நான் ஒரு பார்டர் மாதிரி நான் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். லேஸ் வந்து சேம் கலரில் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து சென்டரில் இருக்க ஃப்ளவர் வந்து உங்களுக்கு நல்லா ஹைலைட்டாக தெரியும். ஏன்னா அதில் டபுள் கலர் கொடுத்துருக்கனால மேக்ஸிமம் வந்து ஃப்ளவரை ஹைலைட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. லேஸ் வந்து நான் சேம் கலரில் தான் எடுத்திருக்கேன். பேஸில் வந்து நம்மளுக்கு மெரூன் கலர் இருக்கனால சேம் கலர்லேயே லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். லேஸ் வந்து டபுள் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் சைடில் ரெண்டு சைடுமே வந்து நம்ம டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து எந்த ப்ளவுஸ் நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போதுமே வந்து சைடில் ரெண்டு சைடும் டாட் பிடிச்சிருங்க. ஃபுல்லாக டாட் பிடிச்சதுக்கப்புறம் இதில் நான் பீட் ஒர்க் வச்சுட்டு நான் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். அண்ட் எங்கே நம்ம பீட் ஒர்க் கொடுக்க போகிறோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி நான் ஃபிங்கர் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த இடத்துல வந்து லைட்டாக ரெண்டு மூணு ஸ்டிச்சிங் கொடுத்து பீட் ஒர்க் கொடுத்துக்கோங்க. சென்டரில் வந்து நான் குத்தி எடுத்திருக்கேன். நார்மலான நீடில் தான் எடுத்துகிட்டு நம்மளுக்கு பீடு வந்து நான் காப்பர் பீடு எடுத்திருக்கேன். காப்பர் பீடு எடுத்துகிட்டு நீங்கள் சென்டரில் வந்து நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே ரெண்டு மூணு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மறுபடியும் சென்டர்லேயே வந்து உள்ளே வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அதே மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கும். அண்ட் இதில் டபுள் கலராகவும் தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக நான் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரியே நீங்கள் எல்லா எல்லா ஃப்ளவருக்குமே வந்து நீங்கள் பீட் ஒர்க் கொடுத்துருங்க.
நானும் ஃபுல்லாக பீட் ஒர்க் கொடுத்ததுக்கப்புறம் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அந்த டபுள் கலர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கீழே வந்து நல்ல ஒரு டார்க்கான கலர், நல்லா வந்து பிரைட்டான ஒரு கலர் கொடுத்துருக்கேன் நான், க்ரீன் கலர். ஸோ அதனால் நல்ல ஒரு டபுள் கலரில் ரொம்ப சூப்பராக தெரியுது. ஸ்லீவுமே வந்து லைட்டாக ஒரு பார்டர் மாதிரி க்ரீன் கலரில் செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். அண்ட் தேர்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம். மூணாவது ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு பேஸில் வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர் அண்ட் சாரீ வந்து உங்களுக்கு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சாரீ கலர்லேயே வந்து நான் கிளாத் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் கலரில் கிளாத் எடுத்துகிட்டு நான் அடியில் பேஸில் வச்சுருக்கேன். பேஸில் வச்சுட்டு நம்மளுக்கு லைனிங்கில் வந்து நான் ஒரு ஸ்கேலப் டிசைன் மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு மேலேயே வந்து நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். நான் அது வீடியோன்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நான் எடுத்திருக்கேன். ஆனால் நான் பண்ணும்போதுமே வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணேன். ஏன்னா அந்த கட்டிங் வந்து கொஞ்சம் நீட்டாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக அந்த வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலேயே கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப நீட்டாக கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணணும். பட் நம்ம வீடியோஸ் வந்து நிறைய வீடியோஸ் நான் கேன்வாஸ் இல்லாமல் தான் நான் ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஸ்கேலப் டிசைனுமே வந்து கேன்வாஸ் எதுவுமே இல்லாமல் நார்மலாக வந்து நான் கட்டிங் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக வந்து நம்ம அந்த டிசைனுக்கு மேலேயே வந்து நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கோம். ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. சென்டரில் வந்து நம்ம நெக்லைனுமே மார்க் பண்ணியிருந்தோம், அதையுமே வந்து நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். ஃபுல்லாக ஓவரால் கட் பண்ணதுக்கப்புறம் நெக்லைன் வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து நார்மலாக நம்ம எப்பவும் போல் ஃபினிஷ் பண்ணணும் இல்லையா, அப்போ தான் நம்மளுக்கு அந்த கீழே இருக்கிற கேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் ரெடி பண்ண முடியும். ஸோ ரெண்டு சைடுமே ஆம்ஹோல் பீஸை ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஹைட்லேருந்து ஒரு ஒன்றேகால் இன்ச்சில் வந்து லைனிங் ஃபஸ்ட்டு நான் மடித்து ஒரு தையல் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து ப்ளவுஸ் பீஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஸ்கேலப் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நான் லேசர் கொடுத்துருக்கேன். லேஸ் வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண லேஸ் தான், உங்களுக்கு லாஸ்ட் ப்ளவுஸ்லேயே காமிச்சிருப்பேன். ஸோ அதே லேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த லேஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மெரூன் கலர் லேஸ் தான், ரொம்ப வந்து பிரைட்டாலாம் தெரியாது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம இந்த மாதிரி கிளாத் ஒர்க் எதுவுமே பண்ணும்போது கிளாத் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோன்றதை ஒர்க் மட்டும் தான் நம்மளுக்கு பிரைட்டாக தெரியணும். லேஸ் வந்து மோரோவர் எப்போவுமே வந்து ரொம்ப ஷட்டிலாக இருக்கிற மாதிரி லேஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளோட ஒர்க் வந்து ஹைலைட்டடாக தெரியும். அதே மாதிரி அந்த ஸ்கேலப் டிசைன் ரிங்கரை லேஸ் வச்சு கவர் பண்ணுறீங்க இல்லையா, அந்த கவர் பண்ணும்போதுமே வந்து அந்த மேலே வந்து அந்த ரவுண்டாக அந்த ஷேப் இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சு நல்லா வளைச்சி நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஒரு கட்டிங்க்கு வரும்போது லைட்டாக வந்து மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு அடுத்த கட்டிங் வரும்போது அந்த பீஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க.
நெக்லைன் ஃபுல்லாகவே வந்து நான் இதே மாதிரி தான் நான் ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்குமே நான் ஸ்டிச்சிங் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் மூணு ப்ளவுஸுமே நம்ம ரெடி பண்ணிகிட்ருந்தோம். மூணு ப்ளவுஸுமே வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு டிசைன் தான். நீங்கள் பட்டு சாரீ எடுத்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன மாதிரியான பட்டு சாரியாக இருந்தாலும் என்ன கலர் காம்பினேஷனாக இருந்தாலும் இது மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். ஸோ மூணுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஃபுல்லாக நெக்லைன் ஃபுல்லாகவே வந்து நம்ம அந்த லேஸ் ஒர்க் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. அண்ட் லேஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி கட்டிங்க்கு கொடுக்குற மாதிரி லேஸ் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அகலம் கம்மியாக கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி லேஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அகலமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த பெண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப தின்னான ஒரு லேஸாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த ஷேப் வந்து ரொம்ப நீட்டாக தெரிகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு லேயருக்குமே வந்து நான் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன், ரெண்டு சைடுமே. ஓவரால் வந்து நான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் நெக்லைனில் வந்து நான் சின்னதாக ஒரு டிசைன் வைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். டிசைனுக்கு வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு மெரூன் கலர் கிளாத் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு பேஸ் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நான் மெரூன் கலர் கிளாத் எடுத்திருக்கேன். கிளாத் எடுத்துகிட்டு நல்லா கார்னர்லேருந்து நம்மளுக்கு ஊசி வச்சு லைட்டாக சுற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா அது ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வரும். ஸோ அந்த பேட்டர்ன்லேயே வந்து நான் எல்லா பீஸையுமே ஒரே மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக வராது. பட் ஆனால் ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அண்ட் இந்த ஃப்ளவர் வச்சே வந்து நம்ம நிறையா டிசைன் ரெடி பண்ணலாம். அண்ட் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்மளுக்கு கிளாத் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிளாத் எக்ஸஸாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. நான் எல்லா பீஸுமே எனக்கு நெக்லைனுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த எல்லா பீஸுமே வந்து நான் இதே மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணதுக்கப்புறம் தையல் போக எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் நெக்லைனில் வச்சு ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் க்ளோஸ்டாக ஓரளவுக்கு ஒரு ஒரே ஒரு நூல் மட்டும் கேப் இருக்கிற மாதிரி நான் ஃபுல்லாக வந்து அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு நான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்துட்டே வரேன். எதுக்கு அந்த கேப் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் பீட் ஒர்க் வைக்கும்போது ரொம்ப கொச்ச கொச்சன்னு இல்லாமல் ரொம்ப தனியாக தெரியும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அண்ட் இந்த கலர் வந்து ஃபோட்டோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நேரில் பார்க்கையில ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா ரெண்டுமே வந்து நல்ல பிரைட்டான கலர்ஸ் தான். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஃபுல்லாக நெக்லைனில் நம்ம தையல் போட்டாச்சு. தையல் போட்டதுக்கப்புறம் அதில் பைப்பிங் மட்டும் கொடுக்க போகிறோம். ஸோ பைப்பிங்க்கு வந்து நான் ப்ளூ கலர் கிளாத் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம டிசைன் வந்து மெரூன் கலரில் கொடுத்துருக்கோம். ஸோ பைப்பிங் வந்து ப்ளூ கலரில் கொடுத்தோம் அப்படின்னா அந்த டிசைனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல க்ராஸாக எடுத்துக்கோங்க. க்ராஸ் பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஓரத்துலேயே ஒரு கால் இன்ச் மட்டும் கேப் விட்டு நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் கொடுத்துட்டே வாங்க. ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து அந்த பீஸை உள்ளே எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம தையல் போட்ட அளவுக்கு உங்களுக்கு அந்த கேப்பில் வந்து பைப்பிங் ரொம்ப நீட்டாக கிடைக்கும். லாஸ்ட் வரைக்குமே வந்து நான் பைப்பிங் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக நம்ம பைப்பிங் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம லேசர் கொடுத்துடலாம். நம்ம அந்த இடத்துலையுமே வந்து சேம் தான், நம்ம ஸ்கேலப்புக்கு லேஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதே லேஸ் தான் நான் வந்து நெக் லைனுக்குமே யூஸ் பண்ணுறேன். இந்த லேஸ் ஒர்க் வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டுமே டார்க் கலராக இருக்கிறதுனால எந்த அளவுக்கு அந்த ஃப்ளவர் தெரியுதுன்னு தெரியல. ஸோ அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக நான் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக நெக்லைனில் வந்து லேஸ் ஒர்க் கொடுத்ததுக்கப்புறம் சைடில் நம்மளுக்கு அந்த ஸ்கேலப்பில் ஒரு கட்டிங் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து ஒரு த்ரெட் ஒர்க் கொடுக்க போகிறேன். த்ரெட்டுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நான் மார்க்கரில் வந்து மூணு லைன் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ அந்த லைனுக்கு மேலேயே வந்து நல்ல ஒரு ஒயிட் கலரில் வந்து நான் த்ரெட் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி ரெண்டுமே டார்க்கான கலர்ஸாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் ப்ரைட்டாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜரி கலர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இதில் மேக்ஸிமம் ஒயிட் கலரில் தான் ஜரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நான் ஒயிட் கலரில் அந்த த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கேன். நெக்லைன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதை விட ஸ்லீவ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. டபுள் சைடில் வந்து நான் ஸ்கேலப் கொடுத்துருக்கேன், ரெண்டு லைனாக கொடுத்துருக்கேன். அண்ட் சென்டரில் வந்து நான் அந்த த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் டசல் மட்டும் ரொம்ப சிம்பிளாக நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்லீவ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்லீவுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இன்றைக்கி பார்த்த இந்த மூணு ப்ளவுஸுமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.